என்ன இது, இன்றைக்கென்று பார்த்து இன்னமும் இவரை காணோமே. சாரதா ஜன்னல் வழியே மறுபடியும் பார்த்தாள். அந்த ஓரத்திலிருந்து தெற்கோடி வரையில் நன்றாகவே தெரியும். ஜன நடமாட்டம் அதிகமாக இல்லாத சாலைதானே. நேற்று கூட நாலரைக்கே வந்துவிட்டார், வழக்கம் போலத்தான். ஒருவேளை இன்று ஆபீஸில் வேலை அதிகமோ? அப்படி இல்லை என்றால் ரயில் சரியானபடி கிடைக்கவில்லையோ? ஏண்டிம்மா குழந்த, அவர் வர்றதுக்கு ஏன் லேட்டு? நான் வேணுமானா மெயின் கேட்டுக்கிட்டே போய் நின்று பார்க்கட்டுமா? அம்மாவுக்கு ஆதங்கம். பரபரப்பை சாமர்த்தியமாக அடக்கியபடி படுத்துக்கொண்டிருக்கும் தன் பெண்ணை பார்த்தாள். மாப்பிள்ளை வருகையை எதிர்பார்த்து இனந்தெரியாத ஒரு பூரிப்புடன் அவள் இருப்பது அம்மாவுக்கா புரியாது? வெட்டி அலைச்சல், இதோ வந்துட போறார். வேணுமானா வராந்தா கோடியிலே இருந்து பாரு, வீணா சிரமப்படாதே. அம்மாவுக்கு தெரியும் தான், அருகிலிருந்தாலும் சாரதா தன்னுடன் பேசிக்கொண்டிருக்கப் போவதில்லை என்று. ஏன் இன்று பகல் முழுவதுமே சரியாக நிறைய தன்னுடன் அவள் பேசவில்லை. சிறுசுதானே, என்னென்னவோ மனோராஜ்யம் என்று வாய்க்குள் சிரித்து கொண்டாள். மகளை இன்னொரு முறை உற்று பார்த்தாள். சாரதா, இன்னைக்கு என்னவோ தெரியல, நீ ரொம்ப அழகா இருக்க. திருஷ்டி கழிக்க வந்த அம்மாவின் கையை நாசூக்காக தடுத்தாள் சாரதா. போம்மா, நீ ஒன்று, தினம் போலத்தான் இருக்கேன். ம் ம். இடது கை தானே கண்ணாடியை எடுத்து முகத்துக்கு நேரே பிடித்தது. அவளுக்கே வெட்கமாகி போய்விட்டது. உதட்டோரம் சுளித்து அதை அடையாளம் காட்டியது. உண்மைதான், நானேதான் ஆசைப்பட்டு பின்னிவிடச் சொல்லி முகத்தை துடைத்து பவுடர் போட்டு திலகமும் வைக்கச் சொன்னேன் அம்மாவிடம். நேற்று இரவு ராகவன் திரும்பி போனதிலிருந்தே மனசு இப்படித்தான் கும்மாளம் போட்டு கொண்டிருக்கிறது. நன்றாகவே தூங்கினேன். பார்வை சாலையின் கோடியில் நிலைத்திருந்தது. மனம் மட்டும் ஒரு தனி உணர்ச்சியில் துள்ளிக் கொண்டிருந்தது. நேற்று அவர் வந்தார். வழக்கம் போல அதே பரபரப்பு. கைப்பை விசுக் விசுக் என்று அசைந்தாட சாரை பாம்பு போல சரசரவென்று வந்து கொண்டிருந்தார். பாவம், என்னை பார்க்க வருவதில்தான் எத்தனை ஆவல் ஆசை அவருக்கு. அத்தனை வியர்வை கசகசப்பிலும் ஒரு தனி மலர்ச்சி அவன் முகத்தில். மருந்தெல்லாம் மறக்காமே ரெண்டு வேளையும் சாப்பிட்டையா? ம், அதுதானே இங்கே நான் செய்யற வேலையே. சிரிப்பு தவழ்ந்த அவள் கன்னத்தை லேசாக ஆசையாக அவன் நிமிண்டினான். பையிலிருந்த ஆரஞ்சு ஆப்பிள் பழங்களை கை நிதானமாக எடுத்து மேஜை மீது வைத்தது. முக்காவாசி காலியான கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கொண்டு போய் அவனே நன்றாக கழுவி புதிதாக தண்ணீரை நிரப்பிக் கொண்டு வந்து வைத்தான்.
மெல்லிசான பிளாஸ்டிக் மூடியை தன் சட்டையால் நன்றாக துடைத்து அதை மூடினான். அவருக்குத்தான் எத்தனை ஆசை, எத்தனை சிரத்தை! வியாதிக்காரியான எனக்கு முடிந்த வரையில் தானே எல்லாம் கவனித்து செய்ய வேண்டுமென்கிற ஒரு ஆர்வம். சந்தோஷத்தில் மனசு நர்த்தனமாட அவன் முகத்தையே அவள் ஏறிட்டு பார்த்தாள். அவருக்குத்தான் எத்தனை சிரமம்! ஒரு நாள் கூட தவறாமல் ஆபீஸை விட்டு அவசரத்துடன் கிளம்பி ஓடி வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் பிடித்து இந்த ஸ்டேஷனில் வந்து இறங்கி, பாவம் ரொம்ப நல்லவர், இவரை புருஷனாக அடைய நான் ரொம்பவும் கொடுத்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொருத்திக்கும் வாய்த்திருப்பது போலவா நமக்கு? ம்ஹும், இல்லவே இல்லை. இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பரவாயில்லை. ஆமாம், அது ஒரு சிரமமே இல்லை. ஆனால் பெண்ணாகத்தான் நான் பிறப்பேன். இவர்தான் என்னை தொட்டு தாலி கட்டி எல்லாமே இவர்தான் எனக்கு செய்ய வேண்டும். இங்கிதமறிந்து பாங்கு தெரிந்து நடந்து அவர் மனம் கோணாதவாறு இருந்து என் மூலம் சந்தோஷத்தை தவிர வேறு எதையும் அவருக்கு போய் சேராமல் நான் பார்த்து கொள்வேன். இது நிச்சயம், சத்தியம். சட்டென சாரதா தன்னை சுதாரித்து கொண்டாள். என்ன பைத்தியக்காரத்தனமான எண்ணங்கள்! ஆனால் இந்த வெறும் எண்ணங்களே எனக்கு சொல்ல ஒண்ணாத பூரிப்பையும் மகிழ்ச்சியையும் வாரித் தருகிறதே. கொடுத்து வைத்த எந்த பெண் பிறவிக்கும் இப்படித்தான் இருக்குமோ? இல்லை, இந்த எண்ணம், உற்சாகம், சந்தோஷம் எல்லாமே எனக்கு மட்டும்தான் வாய்த்திருக்கிறது. பூர்வ ஜென்ம புண்ணியமா? என்னம்மா மாப்பிள்ளையை இன்னமும் வரக்காணோமே? ஒருவேளை. அதெல்லாம் ஒன்றுமிருக்காது, இதோ வரப்போகிறார், வேணா பாரேன் என்று சாரதா சிரித்தாள். சாலையோரத்து விளக்குகள் வரிசையாய் எரிந்து கொண்டிருந்தன. நடமாட்டம் குறைந்திருந்தது. ஜனங்கள்தான் சற்றைக்கொரு தரம் இரண்டு பேர் மூன்று பேர் என்று தனியாக போகிறவர் என்று கண்ணில் பட்டனர். ஏன் இன்று இவரை இன்னமும் காணோம்? நெடுமூச்சு ஒன்று அவளையும் அறியாமல் வந்து உடலை சிலிர்க்க வைத்தது. அதோ தூரத்தில் யாரோ கையும் பையுமாக தள்ளாடியபடி வருவது. அது யார்? அவரா? ஏன் அந்த தள்ளாட்டம்? கண்கள் நிலைகுத்தி தீர்க்கமாக அந்த மங்கிய ஒளியில் தெருவை பார்த்தபோது அவர்தான், அவரேதான். ஆனால் ராகவன் உள்ளே நுழைந்த போது ஏனோ அவன் முகத்தில் சுரத்தே இல்லை. முதல்ல உட்காருங்கோ, ரொம்பவும் ஓஞ்சு போய் வர மாதிரி இருக்கே, ஏன் உடம்பு கிடம்பு? ராகவன் பதில் பேசாமல் நாற்காலியில் சாய்ந்தான். முகம் பேயறைந்தாற் போல இருந்தது. வழக்கமான களையே இல்லை. சாரதாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. டீ காஃபி ஏதேனும் வரும்போது சாப்பிட்டு வந்தேலா? பசியா இருக்கேலா? அம்மா கிட்டே சொல்லி. ராகவன் கையமர்த்தி வேண்டாம் என்று ஜாடை செய்தான்.
ரொம்ப நாளையா காத்துட்டு இருக்கும்படி பண்ணிட்டேலே, என்ன ஆச்சு ஆபீஸ்லே ஏதேனும்? குரல் கொஞ்சிற்று. மெல்ல தன் புடைவை தலைப்பால் அவன் நெற்றியில் வழிந்த வியர்வையை ஒற்றி துடைத்தாள். ஆர்வத்துடன் அவன் கையை பற்றி மெதுவாக தடவி கொடுத்தாள். ராகவன் அவளையே வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவள் கை தன் மீது பட்டதற்கு எந்தவித உணர்ச்சி பிரதிபலிப்பும் அவனிடம் தெரியவில்லை. சற்று பொறுத்து நிதானமாக அவனே பேச ஆரம்பித்தான். சாரதா, என்ன சொல்லுங்கோ, வரும்போதே என்னமோ போல இருந்தேல், இப்போ இங்கே வந்து கூட ஒரு மாதிரியா உம்முன்னு இருக்கேலே. உடம்பு ஒண்ணுமில்லைன்னா மனசு வேதனைப்படுற மாதிரி ஏதேனும்? ஏதாக இருந்தாலும் என்கிட்டே சொல்லுங்கோ, நமக்குள்ளே அதுக்கு வேண்டிய பாந்தவியம் இருக்கே. படபடப்புடன் அவள் பேசினாலும் பரிவும் பிரேமையும் அந்த குரலில் பிரதிபலித்தன. சாரதா, என்ன சொல்றது எப்படி சொல்றதுன்னு புரியாம நான். எதானாலும் என்கிட்ட சொல்லுங்கோ, ஏன் இப்படி குரல் தடுமாறுது? வந்து வந்து நான் மகா பாவி. சாரதாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன சொல்கிறார்? நேத்திக்கு இங்கே இருந்து திரும்பி போனதும் போனதும் வீட்டிலே சூழ்நிலையே மாறிப்போயிருந்தது போல எனக்கே தோணித்து. அப்பாவும் அக்காவும் மூஞ்சியை என்னமோ போல வச்சுண்டு உட்கார்ந்துன்னு இருந்தா. அக்கா வந்திருந்தாளா? கணவனின் சகோதரிக்கு தன்னிடம் அனுதாபம் துளிக்கூட இல்லை என்பது வெகு நாட்களாகவே அவள் புரிந்து கொண்டிருந்த ஒரு விஷயம்தான். சொல்லுங்கோ. வீட்டு வாசற்படி ஏறும் போதே மனசிலே ஏதோ தட்டித்து. அக்காவை பார்த்ததும் லேசா பயமே வந்துடுத்து எனக்கு. நல்லதுக்காக அவ வரலைன்னு ஒரு சந்தேகம் எனக்கு. அக்கா என்ன சொன்னா? குரலில் லேசாக பயம். என்றைக்குமே அந்த நாத்திக்கு நல்ல மனசு இல்லை என்பது சாரதாவுக்கா தெரியாது? ஆரம்பத்திலிருந்தே மன வேறுபாடுதான். அவள் நினைத்த பெண்ணை தம்பிக்கு கட்டி வைக்க முடியவில்லையே என்று நெஞ்சு முழுக்க அவளுக்கு குறை. என்ன சொல்லுவா? கத்தினா. என்ன வியாதியை மறைச்சு வச்சு தாரை வார்த்து கொடுத்துட்டாளாம் உங்க ஆத்திலே. அடி பாவி, எவ்வளவு பெரிய பொய்! வியாதியே அப்புறம்தானே வந்தது. வார்த்தைக்கு வார்த்தை மலடு மலடுன்னு வேற சாடினா. ஒரே வேதனை. நீ எதுக்கு இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சாரதா, விடு. தெரிஞ்சுண்டா தப்பு இல்லை. என்னை பற்றி பேசுறது என் காதுலையும் விழுந்தா நல்லது தானே. லேசான சிரிப்பு அவள் முகத்தில். தைரியமா சொல்லுங்கோ, நான் பயப்பட மாட்டேன். அவள் குரலில் ஸ்ருதி சற்று குறைந்திருந்ததை அவன் கவனித்தானோ என்னவோ. வேண்டாம், சொல்றதை கேளு. ம், உங்க மனசு கலங்கும்படியா என்னவோ நடந்திருக்கு நேத்திக்கு, சொல்ல மாட்டேலா என்று கெஞ்சினாள். எப்படி சொல்றதுன்னே புரியல சாரதா, மூளையே குழம்பி போயிருக்கு எனக்கு. நீங்கள் வந்த தினசிலிருந்தே அதை நான் புரிந்து கொண்டு விட்டேன். உங்கள் மனசு எனக்குத்தான் நன்றாக தெரியும். இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் அதை கூட புரிந்து கொள்ள முடியாத அசடா நான்.
நடந்ததை மறைக்காமே அப்படியே அப்பட்டமா சொல்லுங்கோ. ம், ஆகட்டும், சொல்ல மாட்டேலா? அவனது தோளை பிடித்து உலுக்கினாள். வந்து மாயவரத்து பொண்ணு, அதான் அக்காவோட சிநேகிதி பொண்ணு, அவளை எனக்கு ரெண்டாந்தாரமா? பக்கென்றது சாரதாவுக்கு. இந்த மாதிரி பேச்சு குடும்பத்திலே ரொம்ப நாளாவே அடிபடுறதா? இவர் ஏன் இதுவரை என்னிடம் மூச்சு கூட காட்டவில்லை என்னிடம்? ஒருவேளை பயமா அல்லது மனம் வேதனைப்படுமோ என்று தயங்குகிறாரா? மனுஷன் பல்லிடுக்கால் மறந்து போய் கூட இன்று வரை ஒரு வார்த்தை சொல்லவில்லை. இல்லை, இவர் என் மனம் புண்படும்படி நடக்கவே மாட்டார், பயந்தவர்தான். ஆனாலும் கோழையல்ல. இத்தனை வருஷமாக பழகி நான் இவரை பற்றி புரிந்து கொண்டது தப்பாகவே போகாது. ஆமாம். ராகவன் அவள் கன்னத்தை கனிவுடன் தடவி கொடுத்தான். அப்புறம் என்றாள் அவளாகவே. அதுக்கப்புறம்தான் ரகளை ஆயிடுத்து. அவளுக்கு புரியவில்லை. என்ன ஆச்சு? மெதுவான குரலில் பரபரப்பை அடக்கியபடி கேட்டாள். நான் நான் முதல்ல பதிலே பேசலை. சொல்லுங்கோ, காக்க வைக்காம கிடுகிடுன்னு நடந்தது பூரா சொல்லிடுங்கோ. ராகவன் மறுபடியும் தலையை குனிந்து கொண்டான். சாரதா இனம் புரியாத ஒரு உணர்வில் அவன் முகத்தை நிமிர்த்தினாள். அவன் கண்ணையே நேராக பார்த்தாள். அவளுக்கு உடம்பை என்னவோ செய்வது போல இருந்தது. ம், சரி, மேலே? மறுபடியும் தூண்டுதல். அவளுக்கு ஆத்திரம். அம்மாவும் கூட சேர்ந்துட்டதுதான் எனக்கே பயமா போச்சு. வாய்க்கு வந்ததையெல்லாம் வேண்டாம் சாரதா. ம் ஒன்று விடாம எல்லாத்தையும் நீங்க இப்போ என்கிட்ட சொல்லத்தான் போறேள். கண்களில் பயம் மிளிர அவளை பார்த்தான் ராகவன். திடீர்னு என்று நடுங்கும் குரலில் ஆரம்பித்தான். திடீர்னு அம்மா வெறி வந்தவ போல கத்தினா. என்னன்னு? எதுக்கும் லாயக்கில்லாதவளை, அதான் உன் பேரை சொல்லி கட்டிண்டு பைத்தியக்காரத்தனமா மாரடிக்கிறேனாம். நீங்க ஏதானும்? வாயை திறக்கவே இல்லை. நீங்கள் வாயை திறந்தால் திறந்து என்ன பேசுவது என்று புரிந்து கொண்டு நடந்திருந்தால் எல்லாமே எனக்கு நன்றாக நடந்திருக்குமே. இந்த வியாதி, இந்த மனோவியாதிதான் எனக்கு தெரியும். எனக்கு ஏன் வரப்போகிறது? ம் ஆகாத்தியம் பண்ணி எட்டு ஊருக்கு கேட்குற மாதிரி கத்திட்டு இருந்த அம்மா திடீர்னு கிணத்திலே விழுந்து பிராணனை விட்டுட போறேன்னு ஓடினா. உங்கள் அம்மாவாவது விழுவதாவது? என்னை தள்ள முடியவில்லையே, ஏச்சு பேச்சு, போலீஸ் கேஸு இதெல்லாம் வருமே என்று அவளுக்கு உள்ளூர பயம் தெரியாதா எனக்கு? சாரதாவுக்கு கன நேரம் வெறுப்பாகத்தான் வந்தது கணவன் மேல். ராமர் மாதிரி வாக்கு தவறாத பிள்ளை இது. இல்லை இல்லை, தைரியம் என்பதே துளி கூட இல்லாத ஒரு ஆண் பிறவி.
தெய்வமாக மதிக்கிறேனே இவரை, முடியாது என்று மறுத்துவிட ஏன் இவரால் முடியவில்லை? நான் தான் தப்பாக எடை போட்டு விட்டேன், ஏமாந்து விட்டேன். ஆமாம், மற்ற எல்லாரையும் போல இவரும் ஒரு சாதாரண மனிதன்தான். பிரியத்தையும் மனப்பூர்வமான காதலையும் இனம் கண்டுகொள்ளத் தெரிந்து இசைந்து பதிலுக்கு நடக்க இயலாத எடுப்பார் கைப்பிள்ளையாக இருப்பவர்தான். சுய புத்தியை தைரியமாக செயலில் காட்ட துணிவில்லாத பழக்கமில்லாத ஒரு ஜடம். கடைசியில் இவ்வளவுதானா? சாரதா, ஏன் நீ என்னமோ போல? பாவம், இவர் ரெண்டுங்கெட்டான். அது புரிஞ்சிருந்தும் இவர் மீது ஆத்திரப்படுவதிலோ கோபித்து சண்டை போடுவதிலோ அர்த்தமே இல்லை. வெறும் அசட்டுத்தனம் அப்படி செய்வது. சட்டென சுதாரித்து கொண்டாள். ச்சே, என்ன பைத்தியக்காரத்தனமான எண்ணங்கள். அவர் நல்லவர், சாது, அவ்வளவுதான். நீங்க மேலே சொல்லுங்கோ. கடைசியில ஒன்றுமில்லை, நீங்க சரின்னுட்டேல் அதானே? அவள் பேசிய விதமும் அந்த அமைதியும் ராகவனை ஒரு கணம் அயர்த்தியே விட்டது. நீங்க செஞ்சது தப்பே இல்லை. சரி, உங்க மேல கோபமோ வருத்தமோ எதுவும் இல்லை எனக்கு, நிஜமாத்தான். சாரதா வந்து நான் மேலே எதுவுமே நீங்க பேச வேண்டாம், அவசியமும் இல்லை. முதல்ல உங்களை ஆசுவாசப்படுத்திக்கோங்கோ. கண்ணாடி டம்ளருடன் ஜலத்தை அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கியபடி தயங்கி திகைப்புடன் பார்த்த அவனிடம், இதை சாப்பிடுங்கோ, இன்னைக்கு அம்மா வைக்கலே, நானே உங்களுக்காக எப்பவோ எடுத்து வச்ச ஜலம்தான். அவள் சிரித்தாள். ராகவனுக்கோ உடம்பை சொல்லத் தெரியாமல் என்னவோ பண்ணிற்று. மடமடவென்று குடித்துவிட்டு டம்ளரை கீழே வைத்தான். அவள் முகத்தில் அலாதியான ஒரு மலர்ச்சி. ஆனால் உள்ளே பலமான அஸ்திவாரத்துடன் அன்று அவள் எழுப்பியிருந்த சுவர் லேசாக ஆட்டம் கண்டது. அந்த நம்பிக்கை சுவரிலிருந்து ஓரிரு செங்கற்கள் உதிர்வது போல உண்டான ஒரு பிரமையை சாமர்த்தியமாக மறைத்து கொண்டாள். பெரியதாக மூச்சு ஒன்று அவளிடமிருந்து வெளிவந்தது. அடுத்த கணமே கலகலவென்று அழகாகச் சிரித்து விட்டாள். ராகவன் திகைப்பிலிருந்து இன்னமும் மீளவே முடியாத நிலையிலிருந்தான். அவளுடைய பாதிப்பு எப்படி இருக்குமோ, விஷயம் தெரிந்தால் எப்படி நடந்து கொள்வாளோ என்று வரும்பொழுது இருந்த திகில் மட்டும் சற்று குறைந்தாற்போல அவனுக்கே தோன்றிற்று. நாளையிலிருந்து இந்த நடை உங்களுக்கு மிச்சம். திடுக்கிட்டான் ராகவன். கண்கள் அகன்றன அதிர்ச்சியில். நிஜமாத்தான் சொல்றேன். ஆமா, இனிமே நீங்க இங்க வரவே வேண்டாம், வரவும் கூடாது, அது தப்பு. தன் மெல்லிய விரலால் அவன் உதடுகளை புன்சிரிப்பு மாறாத முகத்தோடு மெல்ல அழுத்தி மூடினாள். உங்களுக்கு வழி பிறந்தாச்சு இனிமே. வர பொண்ணு நிச்சயமா உங்களை பார்த்துப்பா, என்னை விட நன்னாவே கவனிச்சுப்பா, துளி கூட அதிலே சந்தேகமே எனக்கு இல்லை. என்ன சாரதா இது? அவள் பதில் பேசவில்லை. அவன் பையை எடுத்து அவன் மடி மீது வைத்தாள். உடனேயே இயந்திரம் போல எழுந்து நின்றுவிட்டான் ராகவன்.
நன்னா இருட்டிடுத்து, ஜாக்கிரதையா போங்கோ, மனசை தெளிவா வச்சுக்கோங்கோ. என்னை பத்தின ஞாபகம் இனிமே சொப்பனத்திலே கூட வரக்கூடாது உங்களுக்கு, புரியறதா? வந்தா ரொம்ப கஷ்டம், தப்பு. ஆமா சொல்லிட்டேன். பயப்படாதீங்கோ, மனப்பூர்வமா சந்தோஷமாத்தான் பேசுறேன். அவள் உதடுகள் மீண்டும் அழகாகச் சிரித்தன. ஆனால் நெஞ்சு கனத்தது. பாதிச்சுவருக்கு மேல் சரிந்து வெறும் கற்களாக அவள் நெஞ்சுக்குள் குவிந்ததாலோ? அவள் கண்களிலிருந்து எதையுமே ராகவனால் புரிந்து கொள்ள அவனுக்கு தெரியவில்லை. தெம்பு இல்லை. ஹம், இது அம்மா பிள்ளை இப்படித்தான் செய்யத் தெரியும். இதற்கு சுதந்திரமாக நினைக்கவோ பேசவோ நடந்து கொள்ளவோ இனிமேலா அவர் கற்றுக்கொள்ளப் போகிறார்? படி இறங்கிய ராகவன் வராந்தாவில் சற்று நின்றான். ஒரு கணம்தான். பிறகு சாலையில் நடக்க ஆரம்பித்தான். வேறு எங்கோ வெற்று வெளியை பார்த்து கொண்டிருந்த சாரதாவுக்கு ஒரு செகண்ட் சிறு விக்கல் வாய்க்குள். அடுத்த மூச்சு பெரிய நெடுமூச்சாக வந்து அவளை படுக்கையில் தள்ளிவிட்டது. இனி எழுந்துதான் என்ன செய்ய கிடக்கிறது? யாருக்கு செய்ய வேண்டும்? சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.